வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ பண்டி இறைச்சி கறி. வாங்கோ, இந்த பண்டி இறைச்சி கறி நான் எப்படி சமைச்சேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த பண்டி இறைச்சி எப்படி சமைச்சேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு காட்டு பண்டி இறைச்சி தான் சமைச்சு காட்ட போகிறேன். பாருங்க, இது காட்டு பண்டி இறைச்சி பாருங்க. இங்கே தமிழ் கடை வழி எல்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நான் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கருவேப்பமிலை, வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் சமைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க, இந்த பண்டி வச்சு நாங்கள் எப்படி சமைக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேன். எண்ணெய் எதுவுமே நான் விட இல்லை. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பண்டி இறைச்சியை இதில் போட்டுக்கொள்ளுறேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பமிலையை போடுறேன். மற்றது வெங்காயம் போட்டுக்கொள்ளுறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் போடுறேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் பாவிக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பெருஞ்சீரகத்தையும் நான் இதிலேயே போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து இந்த கரைக்கு பன்னிறைச்சிக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ ஈல வந்து நான் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இவெல்லாம் தான் இதில் போட வேண்டியது. கொஞ்சமும் நீங்கள் எண்ணெய் விட தேவையில்லை. இந்த பன்றிறைச்சி கறிக்கு எண்ணெய் எப்பவும் விட வேண்டாம். இப்போ இதை வந்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாம். இதை இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வைப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் தண்ணி எதுக்கும் விடையில. பாருங்க எப்படி வந்து நல்லா தண்ணி விட்டிருக்குன்னு சொல்லி. இது என்ன நல்லா அவிய வேணும். பண்டிறச்சி வந்து நல்லா அவிய வேணும். நாங்கள் ஊரில் பண்டிறச்சி சமைக்கும்போது விளாங்கா போடுவோம். இந்த விளாங்கா போட்டு தான் கூடுதலாக அம்மா பண்டிறச்சி சமைக்கிறவா. இங்கே வந்து விளாங்கா இல்லாத படினால நான் போடையில. நீங்கள் விளாங்கா இருந்தால் போட்டு சமைச்சு கொள்ளுங்க பண்டிறச்சி. இப்போ வந்து இதை நாங்கள் மூடி வைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ தண்ணி வந்து விடுகுதுன்னு சொல்லி பாருங்க. தண்ணியோட சேர்ந்து பாருங்க எவ்வளோ நெய் மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. நாங்கள் வந்து வன்னியில் பண்டிறைச்சி சமைக்கும் போது இப்படித்தான் சமைப்போம். இப்படியே எல்லா பொருட்களையும் ஒன்றா போடுவோம். வெங்காயம், கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், கல்லுப்பு இவ்வளோ தான் போடுறது. இல்லை தக்காளி பழம் எதுக்குமே போடுறதில்லை நாங்கள். உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் போட்டு சமைக்கலாம். நாங்கள் இல்லை ஒன்றுமே போடுறதில்லை. இவ்வளோ பொருளையும் போட்டு எல்லாம் மூடி அவிய வச்சிங்களென்றாலே சரி. நல்லா அவிய வேணும். பன்னிறைச்சி வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு நல்லா அவிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு இந்த பன்னிறைச்சி வந்து நல்லா சொப்டாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் விளாங்கா போட்டிங்களேன்னு சொன்னால் இன்னும் நல்லா குயிக்காக அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் திருப்பியும் இதை மூடி வைப்போம். இன்னும் ஒரு இந்த தண்ணி வத்தும் வரையும் நாங்கள் அவிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்களாண்டா ஓப்பன் பண்ணி பாருங்க எப்படி நாங்கள் எடு வந்த தண்ணி அவளாம் நல்லா வற்றிட்டுது பாருங்க. கொஞ்சம் தண்ணி இல்லை. இப்போ வந்து அந்த நெய்யிலேயே பண்டி இறைச்சி வந்து நல்லா அவிஞ்சு முருகி வந்துட்டுது பாருங்க. இப்போ இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நேரம் வதங்கட்டுக்கும் இந்த இறைச்சி. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த இறைச்சி வந்து இந்த நெய்யில் வதங்கட்டுக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி பவுடர் போட்டுக்கொள்கிறேன், மிளகாய்த்தூள். இது வந்து இதில் எல்லா மசாலாவும் கலந்து இருக்கிறபடியாக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த இறைச்சியோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இறைச்சி திருப்பி இந்த தூள் எல்லாம் அவியறதுக்காக நான் வந்து தண்ணி விட்டு கொள்ளுறேன். இதில் தேங்காய் பால் விடக்கூடாது, தண்ணி தான் விட்டு திருப்பியும் நீங்கள் அவிய வை கொஞ்சமாக தண்ணி விட்டு திருப்பி இதை நல்லா அவிய வையுங்க. ஏன்னா இந்த தூளிൻ്റെ பச்சை வாசனை போகும் வரையும் இந்த கறி வந்து கொதிச்சா சரி. அதுக்கப்புறம் இறக்கி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பன்றி வச்சு கறி வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ இதில் வந்து நாங்கள் கொஞ்சமாக பழப்புளி விட வேணும். இதில் பழப்புளி மட்டும்தான் விட வேணும், தேசி புளி ஒன்றும் விடக்கூடாது. நான் கொஞ்சமாக பழப்புளி விட்டுருக்கிறேன். இதில் வந்து வாசனைக்காக நான் வந்து இறைச்சி சரக்கு தூள் போட்டு கொள்ளுறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா போடுங்க, இல்லாட்டி விட்டு கொள்ளுங்க. இப்போ போட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுக்கும். கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் இறக்கினீங்களான்னு சொன்னால் சூப்பரான ஒரு டேஸ்டியான பண்டு இறைச்சி கறி வந்து ரெடி ஆயிட்டுது பாருங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்க பண்டு இறைச்சி கறி.
இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் சூப்பரான ஒரு டேஸ்டியான பன்றி இறைச்சி கறி வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி பன்றி இறைச்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.